நான் கிட்டத்தில் போட்ட அந்த jem video போட்டேன் தானே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பார்த்தால் video. நீ அதை பார்த்துட்டு இந்தியாவிலேருந்து யூடியூபர் ஒன்று எனக்கு மெசேஜ் பண்ணார், எங்களுக்கு ஸ்ரீலங்கா வந்து அதை பார்க்க ஆசைன்னு. நான் சொன்ன தாராளமாக வந்து பார்க்க பண்ணி சொல்லி. இனி அதுக்கு அவர் இப்போ இன்றைக்கு எங்களை ரத்னபுரிக்கு வந்தீங்க, அவர் பஸ் ஸ்டாண்டில் வச்சு நான் பிக்கப் பண்ணி கொண்டு ஹாஸ்டல் ஒன்று ரத்னபுரம் ஹாஸ்டல் ஒன்றில் கொண்டாந்து விட்டு இப்படி தான் number. Hi bro.
Hi, hi, hi. How are you guys? <laughs> uh, it's, it's a lovely to be here, especially in Ratnapura, which is the name as a um, uh, Ratna Lok in Sri Lanka, and uh, happy to meet uh, Tika Bro. So all viewers, it's a great pleasure to be in Sri Lanka, and we are going to see something very exciting today from Ratnapura, Sri Lanka.
Okay okay right. சின்ன கேஸ் ஒன்று தான் இருக்குது. இந்த இவருக்கு வந்து தமிழ் ஒன்றும் பேசுறதுக்கு தெரியா, ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் தெரியும். இனி அவருக்கு தமிழ் தெரியா, எனக்கு ஹிந்தியும் தெரியா, இங்கிலீஷும் தெரியா. இனி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோன்னு சொல்லி எனக்கு விளங்குறதில்ல. அட்ஜஸ்ட் பண்ணி தெரிஞ்சு இங்கிலீஷால் பேசி கேம் ஒன்று கொடுப்போம் வேணா. ஓகே.
एक मुट्ठी की बात की जाए तो कई बार वो करोड़ सर जी आपका है रुवान जी, आप तो रत्नपुरा से हैं।
இன்றைக்கி வெட்டவல்னே ரத்னபுரிக்கு பிஸியான நாள் உண்டு, நல்ல நாள் உண்டு. இந்தியன் அந்த யூடியூபரை கூட்டியும் போன நல்ல க்ரௌட். நிறைய jem வியாபாரி மாதிரி ரத்னபுரிக்கு வந்திருந்தாங்க. நிறைய jem பிஸ்னஸில் ஈடுபடுற இந்த தொழிலாளர்கள் வந்திருந்தாங்க. விதவிதமான jem மாணிக்கங்கல்கள் எல்லாம் அவங்க அந்த இந்தியன் ஆளுக்கு வந்து எங்களோட யூடியூபர்ஸுக்கு காட்ட கிடைச்சது. இனி அவருக்கு சரியான மாதிரி ஹாப்பி. இன்றைக்கு jem மார்க்கெட் நல்ல க்ரௌட் உண்டு. இந்த அவரோட நல்ல டைம் உண்டு. ஏழு டைமுக்கு ஒரு சில நாளைக்கு க்ரௌட் இருக்குது, ஒரு சில நாளைக்கு க்ரௌட் இல்லை.
அவர் இப்போ நான் கூட்டிக்கும் போக போகிற கட் அண்ட் பாலிஷ் ஏரியாவுக்கு.
அப்படி தான் jem மார்க்கெட்.
அவர் காட்ட போகிற jem கட் பண்ணுற எப்படி, கட் பண்ணால் போகிற எப்படி வார அந்த மாதிரி கேஸ் கொஞ்சம் காட்டும் இவர். இந்த மாதிரி பொறுமதியான விஷயங்களை எங்களோட நாட்டுக்கு வந்தால் டூரிஸ்ட்டுக்கு நாங்கள் காட்டினாக்க அதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகிற அந்த விஷயமெல்லாம் வெளிநாட்டுக்கு போகிற. அப்போ எங்களோட நாட்டுக்கு இன்னும் இன்னும் டூரிஸ்ட் வார, டூரிஸ்ட் வந்தால் இன்னும் இன்னும் டொலர் வார. ஏன்னா டொலர் வந்தால் எங்களோட பொருளாதாரம் ஆர்த்திகைக்கு தான் நல்ல. நாங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த நாட்டுக்கு இந்த டூரிஸ்டாக அழைப்பிச்சு வந்து எங்களோட நாட்டிலேயே புதுமான விஷயங்களை வெளிநாட்டுக்கு காட்ட வைக்கணும் எப்படி ட்ரை பண்ணி. நீங்கள் அந்த எங்கள் வெளிநாட்டிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ரத்னபுரிக்கு ஜெம்மை பார்க்கறதுக்கு வருவான்னு சொல்லி எந்த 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 நாட்டிலேருந்து கேட்டாலும் நான் welcome பண்ணி அவங்களை கூப்பிட்டு எனக்கு ஏழுமான சப்போர்ட் உண்டு ரத்னபுரியில் கொடுத்து அதை இந்த ஸ்ரீலங்காவிலேருந்து வெளியே உலகத்துக்கு வெளி உலகத்துக்கு அனுப்புறதுக்கு ஃபுல் ட்ரை ஒன்று கொடுக்கணும் நாங்கள். ஏன்னா
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் jem கட் பண்ண முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரோசஸ்.
भाई वैसे तो मतलब इसकी नॉलेज भी बहुत ही अच्छी खासी होनी चाहिए, क्योंकि कई बार ये भी होता है कि जरा सा अगर गलती हुई तो पूरा का पूरा जो स्टोन है उसका शेप चेंज हो सकता है, तो उसकी जो वैल्यू है ऑटोमेटिक वो डिक्रीज हो जाएगी, तो उसकी जो कीमत जो आपके मोहने चाहिए वो भी नहीं मिलेगी।
இதுதான் லா கடைன்னு செல்றத வந்து ஒரு இரும்பு ஒரு கம்பி ஒன்று மாதிரி ஒரு ஒன்றில் லா கடைன்னு செல்றத பூசி அதை சூடாக்கி அதை வந்து இந்த டியூசர் டியூசரில் அதை மாணிக்க கல்லை ஒட்டக்கூடிய அளவுக்கு ஷேப்பாக பெஸ்ட்டுக்கு சமைச்சு கொள்ளுது.
कई बार इस तरह से पॉलिशिंग करने में टूटने का भी डर रहता है, तो इन्हीं सब चीज़ों के लिए प्रॉपर एक ट्रेनिंग होती है।
சமைச்சு கொண்டான் பிறகு அது அதுக்கு ஒசக்க வந்து இந்த உங்களுக்கு காணுறாங்க இந்த ப்ளூ சஃபாயா கல் கொஞ்சம் மீக்குது.
ये लोग ऑलमोस्ट एक्सपर्ट होते हैं, तभी ये लोग काम कर पाते हैं।
அதில் தான் இப்போ jem கட் பண்ணதுக்கு போகிறாங்க. இப்போ கல்லை அதில் ஒட்ட வச்சு அதுக்கு பிறகு இவ்விடத்துலேருந்து அதை jem கட் பண்ணுற இடத்துக்கு அனுப்புகிறேன்.
और ये प्रॉपर सब कुछ निगरानी में होता है भाई, ताकि अगर कुछ भी इन्हें गाइडेंस की ज़रूरत हो, सिखाने की ज़रूरत हो, बताने की ज़रूरत हो, तो ये अपने जो भी सीनियर्स लोग हैं उनसे ये पूछ के फिर जाके इस तरह से कटिंग का, पॉलिशिंग का, ग्राइंडिंग का जो प्रोसेस होता है उसको ये लोग फॉलो करते हैं।
இது வந்து நல்ல காஞ்சாம்புறவு இந்த சூடாக்கின இந்த லா கடைன்னு செல்லுறது ஜெம்மை ஒட்டி காஞ்சாம்புறவு இரும்பு பார்க்க நல்லா ஃபிட் ஆகுது. இனி அதுக்கு பிறகு அதை வந்து jem கட் பண்ணுற மெஷினுக்கு அனுப்புகிறேன்.
करेक्ट।
அந்த மாணிக்கத்தை அந்த இதில் லாக்காடையில் ஒட்ட முந்தி சூடாக்கி ரவுண்ட் பண்ணின மாதிரியே மாணிக்கத்தை ஒட்டினா போகிறவும் அந்த டியூசரில் சூடாக்கி சூடாக்கி ரவுண்ட் பண்ணி அதை வந்து குவாலிட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணுற அளவு ஆளுக்கு லேசாக கூடிய மாதிரி குவாலிட்டியாக அதை வந்து சமைச்சு அந்த ரெண்டாவது ப்ராசஸுக்கு அதை அனுப்புகிறவங்க.
आ, ये क्या कर रही है? अच्छा, इनका काम है सिर्फ लगाना। ओके, तो ये सिस्टर हैं और ये क्या कर रही हैं, तो ये सारे देखिए कटर्स हैं और हर एक कटर में ऑलरेडी देखिए लगा हुआ है सब में। ये क्या है?
ये वैक्स, ये ये इसके इसमें, हाँ, चिपकाने।
अच्छा, चिपकाने के लिए। तो एक्चुअली क्या है
இப்போ உங்களுக்கு காண்றாய்க்கும் அதை ஒட்டினா போகிற ஈக்கிற மாதிரி இதான் அந்த இரும்பு அந்த ஸ்டிக்கில் ஒட்டினது.
होगा तवा जैसा, पर भाई तीन लाख श्रीलंकन रुपीज इसकी कीमत है।
அப்போ இப்போ காண்றது வந்து ஜெம் கட் பண்ணுறதுக்கு முதல்ல, கட் அண்ட் பாலிஷ் பண்ணுறதுக்கு முதல்ல, சாரி பாலிஷ் பண்ணுறதுக்கு முதல்ல ஜெம்மை கட் பண்ணுறது அப்படின்டா இதில் அந்த
अब आप अंदाज़ा लगाओ कितना महंगा कितना सस्ता है ये। बाकी ये देखिए यहाँ पे भी इस तरह सारे अलग अलग स्टोन्स रखे हुए हैं। अभी ये भाई वापस से I think ये पानी की
इसमें
இந்த இது வந்து
ड्रॉप
पानी आता है।
தே தேய்க்கிற ஒரு ப்ராசஸ் ஒன்று தான் இது.
पानी की ड्रॉप थोड़ी सी गिरती रहे ताकि थोड़ा सा इसमें जो गीलापन है वो मौजूद रहे, क्योंकि पत्थर को ग्राइंड करने के लिए थोड़ा सा पानी की सपोर्ट की ज़रूरत होती है।
சேலைன் இதால் தண்ணி ஒரு ஒரு டொட்டாக அந்த கல்லுக்கு விழுவுது. அந்த கல்லுக்கு விழுந்தா பிறகு அதில் வந்து குவாலிட்டியாக அந்த கல்லை ஒரு ஒரு ஜெம் க பாலிஷ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு ஷேப் ஒன்று எடுக்கிற அந்த கல் அந்த ஷேப் ஒன்று எடுத்தா பிறகு தான் அதை பாலிஷ் பண்ணுறேன்.
तो ये पूरा अभी सेटअप अपना तैयार कर रहे हैं, मशीन उन्होंने चला दी है। ये इलेक्ट्रॉनिक लाइट से चलती है मशीन। ये इनका हाथ से बैलेंस करने का तरीका हुआ।
இது வந்து அந்த அந்த கத்தியல் தீட்டுறதுக்கு மாதிரி யூஸ் பண்ணுற கல்லுக்கு தானே அந்த கல். அந்த கல்லில் தான் இந்த ஜெம்மை வந்து தீட்டுத.
देखिए ये पत्थर की पॉलिशिंग हो रही है यहाँ पे इस तरह।
தீட்டக்குள்ளே வந்து அது ஒரு ஷேப் ஒன்றுக்கு வரும். பொலிஷ் வாரது, பொலிஷ் ஷைனிங் வார வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஷைனிங் வரும்.
भाई असली खेल देखा जाए ना, जो सबसे ज्यादा, वैसे सबसे पहला जो मेहनत है वो तो माइनिंग में है यार, जो कि हाफ ऑफ the process माना जाता है किसी भी स्टोन के लिए। प्रोसेस है वो मैंने सोचा कि एक बार आपको दिखाया जाए।
இப்போ காண்றது தான் பொலிஷ் பண்ணுறது.
थोड़ा सा काफ़ी इंटरेस्टिंग भी होगा आप लोगों को ये जान के कि भाई जो हम अपने हाथों में इस तरह के रंग बिरंगे इस तरह के कीमती हार को, अंगूठियों को, माला को, इन सबको जो पहनते हैं वो एक्चुअली कितनी मेहनत का काम है, बनता कैसे है, इसकी प्रोसेसिंग कैसे है।
இது வந்து கொப்பர் பிளேட். அதுக்கு அடி கீக்கிறது அந்த அந்த ரஃப் ரஃப் கல் உண்டு. அது கொசிக்கிற கொப்பர். கொப்பரில் வந்து சும்மா இப்படி பிடிச்சி தேய்ச்சினதுக்கு பொலிஷ் ஆகலை. இதுக்கு வந்து டைமண்ட் தூள் டைமண்ட் தூளை தேங்காய்ண்ணெயில் கலந்து இதுக்கு இந்த கல்லுக்கு பூசணும். இந்த கல்லுக்கு இல்லை, சாரி, இந்த கொப்பர் பிளேட்டுக்கு பூசி அதுக்கு போகிற இந்த கல்லை அவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கட்டுக்கு இது மில்லிமீட்டர் அளவுக்கு அதை அதை சுற்றி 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 வச்சு வச்சு எடுத்து எடுத்து அதை திருப்புற உங்களுக்கு அன்றாய்க்கும் அதை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அதை பூத கண்ணாடி மாதிரி சின்ன ஐட்டம் ஒன்று வச்சு கொண்டு நிற்கிறாங்க அவங்க கையில்.
तो एक ऑलरेडी फैक्ट्री के अंदर मैं आया हुआ हूँ, तो कटिंग का जो प्रोसेस होता है, प्रोसेसिंग का प्रोसेस होता है, तो वो सब मैं अभी आपको दिखाने वाला हूँ। जैसे I think अभी ये दो भाई लोग हैं, बैठ के कुछ ना कुछ तो यहाँ पे ये लोग कर रहे हैं। दिखाऊँ अगर आपको, ये आप तो ये इनका एक पेंसिल की तरह पूरा कटर होता है और ये हमेशा कंटिन्यू रोटेट करता रहता है।
அதை வச்சு வச்சு பார்த்து பார்த்து பசந்தான் ஒவ்வொரு கட்டுக்கு பொலிஷ் பண்ணுறேன். அந்த கல் ஈக்கிய ஷேப்புக்கு தான் எந்த கட்டு எடுக்குன்னு அவங்களுக்கு தெரியும். சில கல்லில் ஹார்ட் ஷேப்புக்கு எடுப்பாங்க, சில கல்லில் ஓவல் ஷேப்புக்கு எடுப்பாங்க, சில கல்லில் ரவுண்ட் ஷேப்புக்கு எடுப்பாங்க.
तो सबसे पहले ये लोग स्टार्ट करते हैं इस वाले स्टोन, इस वाले पत्थर पे।
நீ அவ் அப்படியே ஒவ்வொரு ஷேப்புக்கு இதை கட் பண்ணுறது.
इसमें जब एक प्रोसेस हो जाता है तो ये लेके आते हैं ऊपर वाले फेस पे, फिर धीरे धीरे इस तरह से लेके हुए।
இப்போ பொலிஷ் பண்ணுறது கடைசி கட்டம் போகுது. இந்த கல்லுட க நிலத்துள்ளிக்கு இதை எடுத்து அப்புறம் டவுனுக்கு போய்த்து வியாபாரம் பண்ணி ஹீட் பண்ணுறதா ஹீட் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு இப்போ கடைசி கட்டம் தான் இது போகுது.
और इसके लिए प्रॉपर नॉलेज होनी चाहिए, तभी जाके ये इस स्टोन को कट कर पाएंगे।
கட் அண்ட் பாலிஷ்.
देखिए अभी ये भाई तब जब आपके पास एक्सपर्टीज नॉलेज हो तब
இதுக்கு பிறகு மோதிரத்துக்கு சரி பெண்டனுக்கு சரி தான் இது போகும். இது அந்த கூறுகளில் போட்ட இது.
सबसे ज़्यादा आप आपने अभी तक अपनी लाइफ में कितने सफ़ायर को पॉलिश किया है? तो बट अगर यही चीज़ अगर आप एक रियल डायरेक्ट एक जगह से परचेज करोगे तो आपका प्राइस भी बढ़ जाएगा, कम हो जाएगा, उस हिसाब से आपको शॉपिंग करना होगा।
अच्छा है, बढ़िया है। तो बाकी यहाँ पे भी देखिए सारे अलग अलग, ये सारे कौन से स्टोन हैं?
இவர் வந்து சாப்பாடு தின்னணும்னு சொன்னால், ஆனால் அதுக்கு இறைச்சி, மீன், முட்டை, கோழி அது இது ஒன்றும் தின்றல. பியோ சைவம், சைவ சாப்பாடு தான் நோணும்னு சொன்னேன். அப்படியே நீ இந்த சைவ கடை ஒன்று கூட்டி போனேன், சசி பவன் சொல்லி சைவ கடை.
இந்தியன் அவர் எங்களோட ஃப்ரெண்டை வந்து அந்த பத்தல ஒன்று காட்டுறதுக்கு கூட்டிக்க வந்தேன். ஃபஸ்ட்டுக்கு அன்றைக்கு இப்போ நாங்கள் எடுத்த வீடியோ எடுத்து பார்த்தால் அதில் இன்றைக்கு வேலை இல்லையா. இது வேலை எடுத்தோண்டு கூட்டிக்கு வந்தேன் இவன் இதை காட்டுறதுக்கு. இவன் ஐயாயிரம் ரூபா கேட்டுக்கொண்டு நிற்கிற உள்ளுக்கு போகிறதுக்கு. நான் தான் பேசி கொண்டு நிற்க இவர்கிட்ட செல்லணும். இப்போ ஐயாயிரம் ரூபா கேட்குற உள்ளுக்கு போகிறதுக்கு சொல்லி இங்கே இவருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து ஓகேன்னு சொன்னால் இவருக்கு உள்ளுக்கு போயிட்டு எல்லா ப்ராசஸையும் அவங்க காட்டுவான். அன்றைக்கு போனோன்னா என்ன கூட்டாளி ஒன்று தான் கூட்டிக்க போனேன். அவடத்துல அவ்வளோ கேஸ் ஒன்று இல்லை இவனுக்கு. அந்த வெள்ளைக்காரனை கூட்டிக்க போன பார்த்தா இது வந்து இந்த அதுதான் கேஸ் சளி கேட்டு கொண்டு நிற்கிறீங்க ஐயாயிரம் ரூபா வேலை செய்தாக்களுக்கு. நீ அவனும் நியாயம் தானே, நீ வீட்டில் காஞ்சி காஞ்சி இதாகி கொண்டு நிற்கிறீங்க, ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுல கேஸ் ஒன்று இல்லை இவர் சொல்லி.
ओ ओ ओ वाह। तो भाई आप ये देखो, पहले अन्ना है यहाँ पे, जो कि ये लोग देसी एकदम, ना कोई यहाँ पे डिस्ट्रीब्यूटर ना कोई कॉन्ट्रैक्टर, ये री कई करोड़ों रुपए में इसकी वैल्यू आकी जा सकती है। तब जाके आप सोचो, जिसको आप लोग कोई ज्वेलरी पहनता है अलग अलग तरह के, आपको बड़े से बड़े शोरूम में आपको यही सब देखने को मिलता है। Good. This this good ना? No problem ना?
No problem, no problem. Ah, this one, okay, okay. Yeah, this correct. Two, two hand, two hand.
Two hand. Two hand. No problem.
Yeah, yeah. මේක මේ අර සයිඩ් එකට ගහන්න දැයි? ආ. දෝනාවේ ආ දෝ ඇතුළට ගිහිල්ලා දෝනාවේ උඩ පැත්තට ගහන්න නේද? මේ ඔක්කොම මේ රබර්ද?
මේ ගිනි කූරු.
ආ ගිනි කූරු. ඒව සයිඩ් එකට ගහන්න ඕනේ නේද? හිටින්න නේද? මුක්කෝ හිටින්න වගේ.
ඔව්. මේ අතරින්ම මේ මේ අතින් වෙනස් ගන්න.
ලේසි නෑ නේ. මේ කොට බාන්නේ කොහොමද? කමින් බාන්නෝ නේද? ඔව්.
මේ
අහන බං ඔක්කොටම වැඩි. මට මේක ඉන්න බැරි වෙනවා. ඔය හැම ගැලවෙනවා ගලවන්න පුළුවන් මට. ඒ වුණාට බං. අහන ඉතින් මට ඉන්න බැරි.
என்ன இந்தியன் ஃப்ரெண்ட் வந்து அவர் உள்ளுக்கு இறங்கிட்டாரு. எனக்கும் இறங்க சென்ன இனி எனக்கு நான் அண்டைக்கு இறங்கின தானே அது சரியான டயர்ட், கை காலெல்லாம் நோ வண்டிக்கு இறங்கி அந்த video போட்டிக்கு ஆல்ரெடி போட்ட பார்த்தாலும் உள்ளுக்கு போட்டிக்கு சுற்றி நான் உள்ளுக்கு போகல. நீ அவருக்கு சான்ஸ் ஒன்று கொடுத்து அவர் போய்த்தாரு. எனக்கு கை கொஞ்சம் கேஸ் இறங்குறதுக்கு உள்ளுக்கு இறக்க இல்லான்னு சொல்லி நான் சரி இல்லாட்டி சப்போர்ட் ஒன்று கொடுக்குற ஏழை நான் உடுப்பு ஒன்றும் கொண்டாடவும் இல்லை, இந்த ஷேட்டுகளை போட்டுக்கொண்டு உள்ளுக்கு இறங்கவும் மேலே அது சுற்றி அவர் இறங்கி நீ அவருக்கு மாற ஹாப்பி மாற சான்ஸ் ஒன்று நீ இந்த இந்த மழை பெய்யுற காலத்துலேயும் உள்ளுக்கு இறங்கிறதுக்கு அவருக்கு சான்ஸ் ஒன்று கிடைச்சுன்னு சொல்லி எங்களை நான் அன்றைக்கு எடுத்த video எடுத்த உடமைக்கு தானே அதில் வந்து வேலை செய்தல்ல தண்ணி நிறைஞ்சு மலைக்கு நான் சும்மா சான்ஸுக்கு என் சரி ஒன்று இதாக்கணும்னு சொல்லி இது இவிடத்துக்கு கூட்டி வந்தால் இவ்விடத்துல ஓகே. நீங்கள் அதே அவருக்கு வந்து பெரிய வேலை உண்டு. අතන අතන පේන්නේ මොකද්ද අයියේ?
ගඟේ ගඟේ පතලේ.
ගඟේ පතල් නේද? ඒකෙන් අර උදැල්ලක් වගේ ලොකු එකක්
නෑ පේට් එක ගහන්නේ අර යකඩ පේට් එක.
යකඩ ප්ලේට් එක දාලා අදිනව නේද?
ඔක්සිජන් ඔය දාලාගෙන යට යනවා.
ආ ඔක්සිජන් දාලා යට යනවද?
ඔය වටේම තියෙන ඔව්.
අඩි කීයක් වතුර යට යනවද?
ඒක අඩි සාමාන්‍යයෙන් දහයක් පහළොව පහළොවක් විස්සක් ඇති.
ආ ආ අඩි පහළොවක් ගඟ ඇතුළට යනවා ඔක්සිජන් දාගෙන.
ඔව් යට ඔව් අර ඔක්සිජන් බලාගෙන යනවා යට.
ආ හා දැන් ඇතුළේ අද වැඩ නෑ නේද?
දැන් වැඩ දැන් වැඩ දැන් කෑමට නවත්තන්න වෙයි.
ආ වැඩ නේද? ආ ඕකේ ඔක්සිජන් වැඳගෙන ඇතුළට කිමිදෙනවා.
ඔව්.
කිමිදලා ඇතුළේ කොච්චර වෙලා වැඩ කරනවද?
ඌ ඉතින් ඔය බාල් ඉල්ලන් ගහනකොට යටම ඉන්නවා. ඉඳලා දව පැය ගණන් ඉන්නවා. පැය දහය පහළොව තුනක් ඉන්නවා.
ඇතුළේ ඉන්න ඔක්සිජන් දාගෙන.
ඔව්. කෑම උදේ බැස්සම තේ බොන්න එනවා. ඒ කෑම තමයි එනවා.
වතුර ඇතුළේමයි ඉන්නේ.
ඔව්.
පැය හතරක් පහක් කොහොමත් ඇතුළේ ඉන්නව නේද?
අනිවාර්යයෙන් ඉන්නේ.
நாலு அஞ்சு அவர் இந்த தண்ணி உள்ளுக்கு நான் நார்மலாக தான் நினைச்சேன். இவர் வந்த முறை தான் இந்த டீட்டெயில்ஸை கேட்டேன். இது இவ இவத்துல காணு இந்த காணு இடத்துல வந்து நிலத்துள்ளுக்கு பத்து பதினஞ்சு அடி நாற்பத்துக்கு உள்ளுக்கு போகலாம் ஆக்சிஜனை கட்டி கொண்டு போயிட்டு ஒரு அஞ்சாறு அவர் உள்ளுக்கு வேலை செய்தாமா. அப்படின்னா கல் எடுத்து பேக்ல போட்டு பால்ல போட்டு ஒசக்கைக்கு அனுப்பி கொண்டே நிற்கிறான் கல்லுல. அஞ்சாறு அவர் தண்ணி உள்ளுக்கே வேலை, தேத்தண்ணி குடிக்கிற டைமுக்கு சாப்பாடு டைமுக்கு மேலே வாரம். எவ்வளோ பெரிய கஷ்டம் பாடு. அது இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் எனக்கு இவர் நல்ல வேலை அது உங்களுக்கு வீடியோன்னு செஞ்சு அதை காட்ட கிடைச்சது. இது ஆத்துள்ளுக்கு இது இப்போ சாப்பாட்டுக்கு நிப்பாட்டிக்குதான். இப்போ டைம் வந்து ரெண்டு மணி ஆகுது. இனி சாப்பாட்டுக்கு தான் இவங்க நிப்பாட்டிக்கு இன்னும் ஒரு ஹவரில் இவங்க தொடங்கும் ஆக்சிஜன் எல்லாம் கட்டி கொண்டு பத்து பதினஞ்சு அடி தண்ணி உள்ளுக்கு இறங்கி இதை அதை திண்டுட்டு இது ஒருத்தர் ஏறி போகிறாரு, ஒருத்தர் இது சாப்பாடு தின்னுட்டு சட்டி பானையெல்லாம் கழுவிய காணியா. இதெல்லாம் வந்து பத்தால வேலை செய்தாக்கள் தான் இந்த ஆற்றுல ஆற்றுல வேலை செய்தாக்கள் திண்டு திண்டு சட்டியெல்லாம் கழுவுவாங்க. ஒருத்தர் ரசக போய்த்த அங்கே போகிறாரு, இவர் சட்டி பானையெல்லாம் கழுவுறாரு ஆற்றுல. இதுதான் நீங்களோட ஜாப். ஏன்னா ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொருத்தர் வேலை என்ன சரி ஒரு இந்த வேலையோட செஞ்சு கொண்டே தான் நிற்கிறாங்க. சல்லி சம்பாதிக்கிறதுக்கு, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தேவையான சாமான்கள் எடுத்துக்கொள்றதுக்கு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுன்னு பாருங்க. இப்போ இதில் இவத்துல வந்து මට දැන් කියන්න දැන් මේ video එක බලලා මගේ යාළුවා අරේ මේ දැන් මේ පතල් බලන්න එන්න එන්න දැන් ඒගොල්ලන්ට ආස හිතුනම මේකට ඇවිල්ලා බැහැලා ඇතුළේ බලන්න පුළුවන්ද ඒගොල්ලන්ට?
පුළුවන් පුළුවන්.
පුළුවන් නේද?
ඔව්.
ඒ කියන්නේ නිත ඊයේ නිතරම මේක බලන්න කට්ටිය එනවද ඇතුළට?
එන එන දවසට දෙන්නෙක් තුන් දෙනා අනිවාර්යෙන්ම එනවා.
ආ හා ඒ කියන්නේ ඊයේ ආවේ කොහේ කට්ටිය?
ඒ චීනේ කට්ටියත් ආවේ.
ආ චීනේ, තායිවාන් අර වගේ සුද්දෝ එනවා, ලංකාවේ කට්ටිය එනවා, පිටරට කට්ටිය ඔක්කොම එනවා.
ඔව් ඔව් ඔව්. ඔව් ගොඩ ගොඩක්ම එනවා.
එනවා නේද?
ඔව්.
මේක ඇතුලේ බහින්න. දැන් මේක ඇතුලේ දැන් අඩි කීයක් ඇතුලට ගිහිල්ලා තියෙනවද පතල්?
අඩි විසිපහක් විතර අඩියට ඉන්නේ.
இப்போ පල්ලෙහාට ගිහිල්ලා ඊට පස්සේ මේ පැත්තට දෝන ගිහිල්ලා නේද?
හරහාට දෝන දෝන ගිහිල්ලා තියෙන්නේ සාමාන්‍ය අඩි පනහ හැට දුර.
දුර ගිහිල්ලා තියෙනව නේද? ඔව් ලේසි නෑ. ඒ කියන්නේ මේ පැත්තට ඉන්සයිඩ් එක நிலத்துள்ளுக்கு இருபத்தஞ்சு அடி தோண்டி இறங்கி அதுலேருந்து பல்ல வந்து ஐம்பது அடி தூரத்துக்கு பெய்த்தீங்க ගිහිල්ලා ඒකෙත් එක එක පැති
තැන් තැන් වල ඔය ගිහි පැති පැති වලට ගිහිල්ලා තියෙන්නේ.
එක එක පැති වලට බෙදෙනවා ඒකත් නේද?
ඔව් බෙදිලා ගිහිල්ලා තියෙන්නේ ඔව්.
දැන් ඒකේ දැන් ඇතුලේ දෝනාව උස කීයද?
උස අපේ උස තියෙනවා.
ආ අඩි පහක් වගේ තියෙනව නේද?
ඔව් ඔව්.
පළල
පළල අඩි හතරක් පහක් ඒ වගේ තියෙනවා.
පහක් වගේ තියෙනව නේද?
ඔව්.
දැන් ඒක දෝනාවට තමයි මේ මේ වගේ කොට කපලා ඒ ඔක්කොම පල්ලෙහාට ගෙනියන්න ඕන නේද?
ඔව් ලී ගහන්නේ. ඔව් ඔව්.
இது இது மாதிரி
ආ මේ මේවා බානවා දබරෙන්. ඕනේ කෙනෙකුට බහින්න පුළුවන් ආවලා එහෙම කිසිම ප්‍රශ්නයක් නෑ. බහැලා බලන්න පුළුවන් ඕන දෙයක් ගන්න පුළුවන්.
ප්‍රශ්නයක් නෑ.
එහෙම අවුලක් නෑ.
අවුලක් නෑ නේද? இப்போ இது இது பாருங்க, இந்த பெரிய பெரிய கட்டை தானே, இந்த கட்டையில எல்லாம் வெட்டி தான் அந்த இதுக்கு சைடுக்கு முக்கு மாதிரி அடிச்சு அந்த இது மாதிரி பாக்ஸ் மாதிரி சமைச்சு மனுஷனுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க, அதெல்லாம் சமைச்சு நீங்கள் இதுக்கு இதெல்லாம் தயாராகுது விச விசக்க. இந்த மாதிரி கட்டையெல்லாம் வெட்டி தான் அதை தான் அப்படியே உள்ளுக்கு இறக்கிறோம். இறக்கி அதில் தான் இப்படி ரெண்டு சைடுக்கு முக்கு அடிச்சு அடிச்சு இப்படி அடிச்சு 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 தோண்டி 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 க கட்டம் கட்டம் கட்ட கட்டமாக போகிற. මේ කොච්චර කාලෙද මේ පතල පටන් අරන්?
මේ පටන් අරන් අවුරුදු දෙකක්
අවුරුදු දෙකක් වෙනවා දැන් නේද? වාසියක් එහෙම වැදුනද?
පොඩි පොඩි මැණික් තියෙන අවුලක් නෑ. ගලන් තමයි වැඩියෙන්ම තියෙන්නේ ඔව්.
මැණික් තියෙනවා. ඔව් නේද?
පාඩු නෑ ටිප් එකක් ගරුවන් කෙනෙකුට.
ආ පාඩු නෑ නේද?
ඔව්.
දැන් මේක පඩි එහෙම කොහොමද හම්බෙන්නේ?
පඩි නෙවෙයි මැණික් වලින් හම්බෙන්නේ. මැණික් ඔව්.
මැණික් වලින් ඕගොල්ලන්ට හම්බෙන්නේ නේද?
ඔව්.
ඒ කියන්නේ දැන් මැණික් හම්බුනාම ඒකේ ඉන්න කට්ටිය ඔක්කොම බෙදා ගන්නවා එහෙමද?
අපිට නෑ අපිට මේ වියදම් කරන කට්ටිය අරන් අර ඒකට ගණන් දුන්න හදලා අපිට තාම ලක්ෂ දෙදහස් පන්සීයක් වගේ
ආ මේක මේක වියදම් කරන්න එක්කෙනෙක් ඉන්නවා.
දෙන්නෙක් ඉන්නවා.
දෙන්නෙක් ඉන්නවා. ඒ ඒක ඒගොල්ලන්ගේ වියදම අරගෙන ඉතුරු සල්ලි ඕගොල්ලන්ට බෙදනවා.
ඔව් අපිට ගණ දුන්න ලක්ෂ විස්ස ගැලුවා අපිට ලක්ෂ දෙදහස් පන්සීයක් වගේ වෙන්න කෙනාට තමයි දෙන්නේ.
ලක්ෂ දෙකමාරක් වගේ දෙනවා නේද?
ඊට පස්සේ අපිට ඔය දෙවෙනි නම්බර දෙනවා.
ලක්ෂ ඔව්.
කිසි ප්‍රශ්නයක් නෑ ඉතින්.
ඔව් ඉවර සෙල්ල வந்து இப்போ இவத்துல வேலை செய்த කී දෙනෙක් ඉන්නවද?
දොළොස් දෙනෙක් ඉන්නවා.
ආ ඉවத்துல வந்து பன்னெண்டு பேர் வேலை. சரியா? பன்னெண்டு பேருக்கு இப்போ இவங்க வந்து சம்பளம் பண்ணி சொல்லி ஒன்று இல்லை, மாணிக்கம் கிடைக்கிறது தானே. அந்த மாணிக்க கல்லால் ஷேர்ஸ் தான் போகிறோம் இவங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டுக்கு செலவழிக்கிறதுக்கு ஓன் இந்த பத்தலுக்கு ஓனர் மாதிரி ரெண்டு பேர் நிற்க, அவங்க தான் இவங்க சல்லி போட்டு செலவழிக்கிற, இவங்க எல்லாம் வேலை செய்தவங்க. இங்கே அந்த சல்லி போடுறவங்க ஃபஸ்ட்டுக்கு வந்து அவங்களோட செலவை கவர் பண்ணதுக்கு கிடைக்கிற இந்த இது வந்து சல்லி எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துக்கொண்டு பேலன்ஸ் சல்லிக்கு இவங்க பிரிச்செடுக்கலாம். இப்போ இருபது லட்சம் கிடைச்சா அதில் வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இவங்க கொச்சர காலைக்கும் கரணம்
අපි දහය පහළොවක් යනකොට ටිප් එක ගන්නවා.
ஆ பத்து நாளைக்கு ஒருக்கா இந்த எடுத்த நிலத்துள்ளிக்கு எடுக்க மாணிக்கம் எல்லாம் பத்து நாளைக்கு ஒருக்கா சேர்த்து பத்து நாள் வரை காட்டி அந்த கல்லெல்லாம் சேர்த்து பத்து நாளைக்கு ஒருக்க தான் அரிக்கிற. அரிச்சு பத்து நாளைக்கு பிறகு தான் இவங்களுக்கு ஷேர்ஸ் கிடைக்கிற. இனி சில டைமுக்கு கூட ஒரு இருபது முப்பது லட்சம் கிடைக்கிற டைமும் மீக்குது. இனி அந்த பெரிய கல்லில் பட்டா இல்லை நார்மல் கல்லில் பட்டா இவங்க செல்ல இப்போ இவ்வளோ காலமாக ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக இந்த இது தொடங்கி இந்த தோ பத்தால் தோண்டிய விடம் தொடங்கி ஆனதுக்கு நஷ்டம் இல்லையா? இவங்களுக்கு கல் கிடைக்கிறான், இவங்களுக்கு ஷேர்ஸ் கிடைக்குது. நீ அதை சுற்றி செஞ்சுக்க போகிறேன். நீ அவ நஷ்டம் இல்லாத இல்லைன்னு சொல்லியதே சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ மாச்சல் ஒன்று படணும் மீன் நிலத்துள்ளுக்கு போய்த்து இதாக்கி எவ்வளோ பெரிய ரிஸ்க் கொண்டு இந்த ஜாப்ட. ஞான் டைமுக்கு இவங்களுக்கு நஷ்டம் உண்டு ஆயினு சொல்லி பார்க்க எங்களுக்கும் ஒரு மனுஷனும் ஒன்று தான். இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாசம் உண்டு, கை நிறைய சல்லி கிடைக்கேன்னு சொல்லி எங்களுக்கும் சந்தோஷம். படுக கஷ்டத்துக்கு கை நிறைய சல்லி கிடைக்கேன்னு சொல்லி சந்தோஷம். அவ்வளோ பெரிய கஷ்டம் உண்டு படு இவங்க. வா அது அந்த உயிருக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில ஒரு போராட்டம் உண்டு இது குழிகளுக்கு வைத்து கொண்டு. ஏன்னா ஆக்சிஜன் மெஷின் அடித்து அப்போ தண்ணி நிறையறதுக்கு இல்லாமல் அந்த தண்ணி எல்லாம் இது நிலத்துள்ளுக்கு தண்ணி எல்லாம் வெளியெடுத்து எவ்வளோ பெரிய வேலையும் நடக்குது இது உள்ளுக்கு. லேஸ் இல்லை.
ඕනේ කරා නම් කරලා බලන්න එහෙම පුළුවන් අපි ඕන.
ஆ இவங்க சொல்லி இப்போ எங்கள் தாசாரி இதை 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 பார்க்கறதுக்கு வரணும்னு சொன்னாக்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. அப்போ நான் உங்களுக்கு கட்டாயம் இவத்துக்கு கூட்டியும் வரேன். ஒரு ஐயாயிரம் ரூபா மட்டும் கொடுக்க ஆகும் இவங்களுக்கு உள்ளுக்கு இறக்கிறதுக்கு. இன்றைக்கி நான் மூவாயிரம் ரூபா ஓகே ஆயினா ஐயாயிரம் ரூபா மட்டும் கொடுக்க ஆகும். நான் இவத்துக்கு கூட்டிக்க வரேன். கூட்டிக்க வந்தால் அப்புறம் உள்ளுக்கு அந்த நிலத்துள்ளுக்கு இறங்கி மாணிக்கம் எடுக்கிற மாதிரி, அப்போ வெளியே மாணிக்கம் அரிக்கிற மாதிரி எங்களுக்கும் மாணிக்கம் அரித்து பார்க்கலும். அப்போ இதெல்லாம் எந்த என்ன நடக்கிற ப்ரொசஸ் அது இதெல்லாம் உங்களுக்கு காட்டலும். இந்த video யூடியூப் செய்த ஒருத்தர் பார்த்தாக்க இல்லாட்டி வ்ளாக் செய்த நீங்கள் பார்த்துக்கொண்டு நிற்கிறேன்டா வாங்க ரத்னபுரைக்கு வாங்கோ. உங்களுக்கு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டாக்கும். உங்களோட நிலத்துள்ளுக்கு இறக்கி உங்களுக்கு வ்ளாக் கொண்டு எடுக்க தேவையான வீடியோஸ் எல்லாம் எடுத்து தந்து மாறு சப்போர்ட் உண்டு எனக்கு தரையிலும் நீங்கள் வாங்க. உங்களுக்கு இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. இதெல்லாம் மிஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஸ்ரீலங்காவில் நின்று கொண்டு ஸ்ரீலங்கா உள்ளுக்கு ஏக்கிய விஷயங்களை மிஸ் பண்ணுன்னு சொல்லி பெரிய அநியாயம் உண்டு. வெளிநாட்டில் சைனா, தாய்லாந்து, அமெரிக்கா அங்கே இங்கே இதெல்லாம் வந்து வந்து நிலத்துள்ளுக்கு இறங்கி இதெல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. ஸ்ரீலங்காலிக்கு நாங்களும் கட்டாயம் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா புதிய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு தானே. படிப்பின எல்லாம் படிப்பின சாக காட்டியும் படிச்சு கொண்டே தான் நீக்கணும். Right, okay. இவற்றுக்கு மரம் தானே இந்த மரம் இதுதான் கக்கில்லேன்னு சொல்லியது. இது வந்து இது இந்த மரம் தான் கக்கில்லேன்னு சொல்லி. இது வந்து அந்த மலை பள்ளத்துகளில் மண் சரியாமல் இயற்கையாகவே வளர்கிற மரமுகள். இனி இதைத்தான் இவங்க இவத்துக்கு அடித்து
යන්නේ වල ගාව තැන්ගිලාට යන්න.
இவத்தில் அடிச்சு இது இவரத்தில் அடித்து சைடு காணி மண் சரியாமல் அதை அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது இதெல்லாம் கக்கில்ல கக்கில்லேன்னு சொல்லி மரம் தான் இதெல்லாம். இதெல்லாம் அந்த மலை மலை பள்ளத்துகளால் வெட்டிக்கோ வந்து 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 வச்சுக்கு இதை தான் குழி உள்ளுக்கு இறக்கி இறக்கி அடிக்கிறேன். ஆ
කෝච් එක අරන් එනවා.
මේක වාඩිය නේද අයියේ?
වාඩිය.
ඒ කියන්නේ ඔයගොල්ලෝ රැට කවුරු හරි ඉන්නවද මේකේ? ආ තුන් දෙනෙක් මේකේ ඉන්නව රැට.
තුන් දෙනෙක් ඉන්නේ.
ආ මේක උයාගෙන කාලා බීලා ඔක්කොම කරගෙන ඉන්නව නේද? වැස්සත් තෙමෙනවද?
නෑ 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 දෙන්නේ නෑ කක්ක.
இருந்து வெளியே வந்திருக்காரு. சரியான மாதிரி மாச்செல்லாம் உள்ளுக்கு ஆக்சிஜன் අඩුයි නේද පොඩ්ඩක්? ඒක නිසා මහන්සිය වැඩි නේ.
ඔව් හුලං හ්ම් දුර දුර වැඩිනේ.
ආ මේ හුලං இது ஆ இது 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 இதால தான் ஆக்சிஜன் உள்ளுக்கு அனுப்புறேன் காத்தால.
හුලං ඔක්සිජන්
அதனால உள்ளுக்கு போதா. இவர் வந்து இப்போ உள்ளுக்கு இருந்து வெளியே வந்திருக்காரு. பட்ட டயர்டாகி மாச்சல் ஆளுக்கு.
You record from this, huh?
Okay okay.
ළඟට ගිහලා ඔය ගන්න මොකද කියන්නේ?
छाना जाएगा, छानने के बाद फिर
இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு சொன்ன அந்த இது கெக்கில்லேன்னு சொல்லி மரம் இப்போ உள்ளுக்கு வந்து அதெல்லாம் கொண்டு போய்த்து இதாக்கிட்டு அந்த கட்டை கட்டையெல்லாம் அடிச்சிட்டு இப்போ அந்த கட்டை இடைக்கு மண் சரியாம தண்ணி மட்டும் வடிஞ்சு மண் அப்படியே நிற்கிறதுக்கு நீ இந்த கக்கிலேன்னு சொல்லி மரத்தை இப்போ குழி உள்ளுக்கு இவங்க அனுப்புறாங்க கண்டா. இப்போ பஸ் வீடியோவில் இதெல்லாம் உங்களுக்கு காட்ட கிடைக்கல. நீ இதுதான் அந்த அந்த மரம்.
ඔය කැකිල්ල එනවා. ඔයි. ඉල්ලන් තියෙන පුරව පොදාගෝ.
இந்த பட்டையால தான் அவர் பேசுகிற ஒசக்கிக்கு அவங்க பணியக்கும் பணிக்கு இவங்க ஒசக்கிக்கும் கம்யூனிகேஷனை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ள இந்த பட்டையால குழியன்ல இதெல்லாம் எடுத்து கொட்டுவாங்க. இதெல்லாம் இல்லம் இல்லம் நிலத்துள்ளிக்கு எடுக்க இல்லம். இது இதெல்லாம் மாணிக்கம் ஈக்கிய மண். இது இது மாதிரி இது அது මේකට කියන්නේ මොකද?
කමත කමත.
කමත.
ඉල්ලන් කමත.
ඉල්ලම් කමතේன்னு சொல்லி இந்த குழிக்கு தான். මේක දවස් කීයක් දානවද මේකට?
මේක දවස් දහයක් විතර දාලා ගරන්නේ.
මේක දවස් දහයක් දාලා පිරුණාට පස්සේ මේකෙන් අරගෙන
මේක පිරෙනවා. මේ මේකට ගරනවා. ගැරුම් ගැරුම් වල.
මේකට කරනවා. ගැරුම් වල මේක නේද?
ඔව්.
මේක ගැරුම් වල මේක වතුර පුරවලා කරනවා.
ගරනවා.
ආ හා. ඒ ගර ගරන වෙලාවට මේ කට්ටිය එනවා එහෙමද?
ඔව් මුදල් සේරම එනවා.
ඔව්.
ඉතින් මැණික් හම්බ වෙනකන් බලන්නේ. අපි මැණික් අනිවාර්යයෙන් මෙහෙම තියෙනවා මැණික්.
ඔව්. මේක තියෙනව නේද?
ඔව් ඔව්.
ආ ඒක මුදලාලිලා දෙන්න මැවිලි ඉස්සෙල්ලා ගරනවා.
ගරනවා ගරනවා.
ගරනවා බලන් ඉන්නවා.
අපි ගරන්නේ එයාලා බලා ඉන්නවා.
ඊට පස්සේ මැණික් හම්බුනාම
ඒ කට්ටිය අරගෙන අපිට මුදල් දෙනවා.
මුදල් දෙනවා. ආ ඒකේ අර මේ පංගුවක් තමයි දෙන්නේ. ඊට පස්සේ දෙවෙනි පාරත් ගන්නවද?
ඔව් දෙන්නේ.
දෙවෙනි නාම්බුව.
නෑ. නෑ ඒ පළවෙනි අපිට ඒ කට්ටිය ගාලා තෝරලා මේ දෙවෙනි නම්බර් අපිට පාස් කරලා දෙනව වෙනම.
ඔව්. ආ හා හා හා. ආ දෙවෙනියට හම්බ වෙන මැණික් ඔයාලට ගන්න පුළුවන්.
ඔව් ඔව්.
ආ ඒ chance එකක් තියෙනව නේද?
වෙනම පොඩි ගල් අපිට සේරම දෙනවා.
ආ පොඩි ගල් දලන් කෑලි අර මේ නිල් ඔක්කොම දෙනවා.
දෙනවා දෙනවා.
ආ සාමාන්‍යයෙන් මෙතන මේකේ මොනවද ලැබෙන්නේ ගල් වර්ගයේ?
ඔව් පුෂ්පරාග, තෝර, දිරින්චි, නිල්,
ආ ඒ කියන්නේ බ්ලූ සෆයර් අර මේ හම්බ වෙනවද?
නිල් නිල් මැණික්, පුෂ්පරාග, රතු, ගෙවුඩ ඊළඟ හම්බ වෙනවා.
නිල් මැණික් හම්බ වෙනව නේ? ආ ආ හා හා හම්බ වෙනව නේද? දැන් මේක දවස් දහයක් අර වලේ එකතු කරලා මැණික් ඊට පස්සේ මෙතන ගරන හැම හැම දවස් දහය සැරයක්ම ගරනව නේද?
ඒක ඔව් දවස් දහයකට විතර එක රුපියල් පනස්දාහක් හැටදාහක් ලක්ෂයක් ලක්ෂ පහක් කියන්න බෑ කොච්චරද කියලා.
ආ ඔව් දැන් ඔයාට සාමාන්‍යයෙන් කීයක් ලක්ෂයක් විතර හම්බ වෙලා තියෙනවද?
ලොකුවක් හමුවොත් මුදල් වැඩි. දැන් මේකේ මං ට්‍රිප් තුනක් විතර යනවා ලක්ෂ තුනක් විතර යන තියෙනවා.
ආ දවස් දහයෙන් දහයට හම්බ කරලා ලක්ෂ තුනක් විතර දැනට අරන් තියෙනවා.
ඔව්. ඔව්.
ආ.
ටිප් තුන ටිප් තුනට.
ටිප් තුනට.
ටිප් තුනට. ඒ කියන්නේ දවස් තිහට ලක්ෂ තුනක් වගේ ඔයා හම්බ කරලා තියෙනව නේද?
දවස් තිහට.
සමහර විට ඉස්සරහට වැඩියෙන් හම්බ කෝටි ගණන් එහෙම හම්බ වෙනවත් එතකොට ඒක ඔයගලන්ට හම්බ වෙන ගාණ වැඩි නේද?
කියන්න බෑ ඉතින් කෝටි කෝටි ගණන් කියලා කියන්න බෑ. කෝටි මැණික් හම්බ වුණොත් මුදල් වැඩි. වැඩි මුදල්.
ආ හා හා හා. உங்களுக்கு சென்னது விளங்கினோ தெரியும். இவத்துல வந்து பத்து நாளைக்கு ஒருக்க இவத்துல இதில் இது இதில் மண்ணெல்லாம் போட்டு இதில் மண் இதில் போடுற மண்ணெல்லாம் அந்த குழிகளுக்கால எடுத்து அந்த மண்ணெல்லாம் இதில் போட்டு பத்து நாள் சேர்க்கிற சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் இவத்துல தான் நரிக்கிற. இந்த அந்த மாணிக்கம் மறிக்கிய டைமுக்கு இதில் அந்த சளி செலவழிக்கவும் ரெண்டு பேர் ஈகன்னு சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் வாரம் வந்து அந்த மாணிக்கம் எல்லாம் எடுத்து அதில் கிடைக்கிற அந்த லாபத்தை வேலை செய்தாக்களும் அவங்களும் செலவழித்த சல்லி போக அவங்க பிரித்து எடுத்துக்கொள்ளுன்னு தான் செல்கிற. இவர் இப்போ மூணு டிப்புக்கு தான் இவர் வேலை செஞ்சு அப்படின்னா பத்து பத்து நாளைக்கு அரிக்க மூணு டிப் முப்பது நாள். இனி ஒரு டிப்புக்கு பத்தா ஒரு லட்சம் ரூபா மேனி மூணு லட்சம் அவருக்கு கிடைச்சிக்குது இப்போக்கு. இனி முன்னுக்கு வந்து கோடி கணக்கிட கல் கிடைச்சா இவருக்கு வந்து கோடி கணக்கிட லாபம் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் ஈக்கி கணக்கு எவ்வளோன்னு சொல்ல தெரியா, அதெல்லாம் படைச்சவண்ட கையில் தான் நீக்கன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்போக்கு ஒரு மாதத்துக்கு மூணு லட்சம் சம்பாரிச்சுக்கு இவர் மட்டும், இவத்துலேக்கு எல்லாரும் அப்போ வேலை செய்த எல்லாரும் மூணு மூணு லட்சம் சம்பாரிச்சுக்கு அந்த செலவழிக்கல ஓனர் ரெண்டும் மூணு மூணு லட்சம் எடுத்து செலவழிக்க சல்லி போக வேற மூணு மூணு லட்சம் எடுத்திக்க அவங்க. இன்ஷால்லா இனி முன்னுக்கு பெரிய கோடி கணக்கு கல் படத்துக்கும் சான்ஸ் இருக்கு. இதில் தான் அதை சேர்க்கிறேன்.
से कलेक्ट करते हैं और इसी पत्तियों को ये लोग यूज करते हैं नीचे सुरंग के अंदर।
ගලවන්න මම ඔය ගහට
எவ்வளோ கொடை தண்ணி வாரன்னு பாருங்க. இது பட்டையோட சைஸ் வந்து ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு ப பட்டை உண்டு சைஸ். அந்த ஆறு இன்ச்சு ஃபுல்லாக இது தண்ணி வந்து கொண்டே தான் வெள்ளையிலேருந்து ராவா காட்டியும் இந்த தண்ணி வந்து கொண்டே தான். நம்ம வேலை செய்ததை நிப்பாட்டினா இந்த மோட்டரை நிப்பாட்டுவோம். அப்போ வெள்ளைக்கு வந்து குழி பெருசாகும். எவ்வளோ பெரிய தண்ணியும் நிலத்துள்ளிக்கு இந்த வருதுன்னு பாருங்க. ஏன்னா லேசில் இந்த மோட்டர் வேலை செய்யாட்டி இதெல்லாம் ஃபுல்லாக குழியில் நிறை நிறைந்த தண்ணிகள் தான். எல்லாம் தண்ணி கர ஊற்று தண்ணி, நேச்சுரல் வாட்டர், ஊற்று தண்ணி. இது അവിടെ தான் வார. இது நிலத்துள்ளுக்கால் அப்படியே போயிட்டு இந்த குழிக்கு சம்பந்தமாகும். அந்த அந்த குழி அந்த குழி லீக்கிய தண்ணியில தான் இது உள்ளுக்கால வட்டை போட்டு இந்த குழியால் இழுக்கு. அதுக்கு தண்ணி பாரு போகிற எப்படி தண்ணி பாருன்னு போகிற மாதிரி பாருங்க பாருங்க எப்படி தண்ணி கர நேச்சுரல் வாட்டர்.
मैं आपको दिखाता हूँ थोड़ा सा जूम करके, ये देखिए, देखिए
ஓ
ඒ කට්ට වලට මොනවද කියන්නේ?
ம்
කට්ට වලට
නිකන් නමක් කියන්න නිකන් කට්ට this one කට්ට.
This is කට්ට.
කට්ට කට්ට. මැණික් is uh, gem death.
Oh, तो ये एक तरह से येलो सफायर का हिस्सा है जो कि माइनिंग के वक्त टूट के निकल गया है।
Yellow sapphire death.
तो ये अभी बेकार हो गया, इसका अब यूज है नहीं, ये किसी काम का नहीं आएगा, वरना ये।
How how is feeling? You are happy, brother? You are happy?
Oh my God, my heart rate is really like uh, my heartbeat is too high. Even you can feel from my breath the way and the excitement level which I was having since beginning. As much as I was going inside of the tunnel, inside of the mine, it was like mind blowing. I think this is one of the craziest experience which I have ever in my life. I have been to many mining areas in Africa, in other countries, but not inside of the deep down, like a deep inside of the tunnel where oxygen level is also very low. But I should salute and respect to they, these people who do a lot of hard work to do such kind of mining. It's not easy, it's very challenging, very dangerous. Please do not try, because it needs lots of courage, lots of determination, and especially lots of precaution which you have to take care. And I, I am grateful and thankful to Tika Bro that he has given me an opportunity to be part of his beautiful town, which is known as a Ratna Lok, means Ratnapur Shahar, uh, which is known from Ramayana Kal till today. It's all like a kingdom of sapphire. It's not just Ratnapura. So anybody who is watching this video, I think you should come once in your lifetime, especially Ratnapura. And uh, all credit goes to our beloved brother Tika and especially Kazan if you're watching this video. Thank you. Thank you so much guys from Sri Lanka.